அனைவருக்கும் வணக்கம். நீ கடலில் ஒளிந்திருக்கும் ஒரு துளி அல்ல, ஒரு துளிக்குள் ஒளிந்திருக்கும் பெருங்கடல். சொன்னவர் யாரு? ரூமி. அதனால நீ ஒரு துளிதான், ஆனா உனக்குள்ள ஒரு பெரிய கடலே இருக்கிறது. அப்படி இருக்கின்ற போது இந்த கணவன் மனைவியினுடைய பிரச்சனைகள் என்பது மிக மிக சுலபம் என்று கூறி நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிற இந்து திருமண சட்டம் 1955, Hindu Marriage Act 1955 பார்க்க போகிறோம். இதற்கு முன்னதாக நாம் பார்த்த என்னென்ன பிரிவுகள் என்பதை what is what இப்படி தான் படிக்கணும். ரீகால் இது வரைக்கும் படிச்சோம்னா அதுக்கு முன்னால் இருக்கிறது நினைவு இருக்குதா இல்லையா என்பதற்காக ஒரு ரீகால் பார்ப்போம். Section 1 STC short title and commencement எப்போது. 2ல் வந்து அப்ளிகேஷன் ஆஃப் the act, இந்த சட்டமானது எந்தெந்த பகுதிக்கு பொருந்தும் என்பதை பற்றி. செக்ஷன் 3யில் டிஃபைனிங் வரையறை என்ன என்பதை பற்றி பார்த்தோம். செக்ஷன் 4ல் ஓவர் ரைடிங் எஃபெக்ட் பார்த்தோம். 5ல் என்ன? Conditions for valid Hindu marriage. Hindu திருமண சட்டம் என்றால் அது என்னென்ன நிபந்தனைகள் பெற்றிருக்க வேண்டும் சட்டப்படியான திருமணம் என்றால் என்பதை பார்த்தோம். 6ல் ஒமிட்டடு. 7ல் வந்து செரமனிஸ், இந்து திருமணம் என்றால் என்ன சம்பிரதாய சடங்குகள் படி நடக்க வேண்டும் என்பதை பார்த்தோம். 7A பார்த்தீங்கன்னா சீர்திருத்தம் மற்றும் சுய மரியாதை திருமணம் என்பதை பற்றி பார்த்தோம். 8ல் பதிவு செய்ய வேண்டுமா வேண்டாமா ரிஜிஸ்ட்ரேஷன் பற்றி பார்த்தோம். 9ல் ரெஸ்ட்ரிக்ஷன் ஆஃப் கான்ஜுகல் ரைட்ஸ், என்ன பண்ணோம்? இருவரும் சேர்ந்து வாழ வேண்டும் என்பதற்காக கணவனும் மனைவியும் மனு தாக்கல் செய்தல். 10ல் ஜுடிஷியல் செப்பரேஷன், நீதிமுறையில் நாங்கள் பிரிந்து வாழ வேண்டும் என்பதற்காக மனு தாக்கல் செய்தல். 11ல் இது திருமணமே செல்லாதுங்க, என்னை ஏமாற்றி திருமணம் செய்தால் அல்லது இது ஒரு முறை சொல்லி ஏதாவது வாய்ட் மேரேஜ் பற்றி. 12ல் வாய்டபிள், இது தவிர்த்தகு திருமணம், அதற்காக 12ல் பெட்டிஷன் போடலாம். 13ல் பார்த்தீங்கன்னா எந்தெந்த கிரவுண்டின் அடிப்படையில் விவாகரத்து கேட்கலாம் கணவன் மனைவி என்பது. பிறகு 13 சப்செக்ட் 2ல் மனைவி மாத்திரமே அந்த கிரவுண்டு, வேற யாரும் போட முடியாது என்பதை சொல்லுதான் 13 சப்ஸ்டியூஷன் 2. அப்புறம் 13Aவில் alternative relief for divorce proceeding, இந்த பரிகாரம், அதாவது விவாகரத்துக்கு வேறு என்ன பரிகாரம் அந்த நடைமுறைகள் நடவடிக்கைகள் இருக்கின்றது என்பதை பார்த்தோம். ஒரு 13Bயில் மியூச்சுவல் கன்சென்ட், இரண்டு பேரும் பார்க்குறாங்க, நீ ஒத்து வராதுங்க, நம்ம இனிமேல் வாழறதுக்கு பரஸ்பரமாக பிரிந்து செல்ல வேண்டும் என்றால் 13Bயில் நம்ம பெட்டிஷன் போடுவதை பற்றி பார்த்தோம். 14ன்னா no petition within a year from the date of marriage, திருமணம் நடைபெற்ற அந்த தேதியிலிருந்து ஓராண்டுக்குள்ளாக விவாகரத்து மனு தாக்கல் செய்ய முடியாது என்பதை 14இல் பார்த்தோம். 15இல் விவாகரத்து ஆயிடுச்சுங்க, நாங்கள் எப்போ திருமணம் செய்து கொள்ளலாம் என்பதை பார்த்தோம். ஒரு 16இல் வந்து பார்த்தோம் legality of the legitimacy of children born out of void and void marriage. அதாவது திருமணம் ஆச்சு, குழந்தை பிறந்தது, ஆனால் அவங்க திருமணம் செல்லாது என்று அறிவித்துவிட்டால் அந்த குழந்தையினுடைய சட்டப்படியான நிலை என்ன என்பதை பற்றி பார்த்தோம். பிறகு 17இல் punishment for bigamy 494, 495, new Lana 82 subsection 1 and subsection 2ல் பார்த்தோம். பிறகு 18இல் வந்து certain condition, contravention of certain conditions section 5ல class அதெல்லாம் பார்த்தோம் நம்ம. பிறகு 19இல் பார்த்தோன்னா ஜூரிஸ்டிக்ஷன்ஸ், எந்த நீதிமன்றத்தில் இந்த இந்து திருமண சட்டத்தினுடைய இந்த வழக்குகளை தாக்கல் செய்ய வேண்டும் என்று பார்த்தோம். 20ல் பார்த்தீங்கன்னா அந்த மனு தாக்கல் செய்யப்படுகின்ற போது அந்த மனுவில் என்னென்ன அடங்கியிருக்க வேண்டும் மற்றும் வெரிஃபிகேஷன் என்ன என்பதை பற்றி பார்த்தோம். 21ல் CPC 1908 படிதான் இந்த நடைமுறைகள் எல்லாம் நாம் செய்ய வேண்டும் என்பதை பார்த்தோம். பிறகு 21Aவில் டிரான்ஸ்ஃபர் த கேசஸ், ஒரு வழக்கு தாக்கல் செய்கிற நீதிமன்றத்தில் பிறகு எந்தெந்த நீதிமன்றத்துக்கு அதை மாற்றம் செய்யலாம் என்பதை பார்த்தோம். 21Bயில் special provision for trial and disposal of the கேஸை பார்த்தோம். 21C என்ன? சி வந்து என்னன்னா டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ். 22 என்ன சொல்கிறது என்று சொன்னால், இந்த குடும்ப நல வழக்குகளை ரகசிய அறையில் நடத்தப்படுதல் வேண்டும், அதே போன்று அவ்வாறு நடைபெறுவதை அச்சிடுதலோ வெளியிடுதல் கூடாது என்று சொல்கின்றது. Section 23 decree in proceedings, நடைமுறைகளில் தீர்ப்பாணை என்ன என்பது பற்றி கூறுகின்றது. 23A அதாவது ரெஸ்பாண்டன்ட் இருக்கார்ல, எதிர் மனுதாரர், அவர் மனு செய்யாமலேயே பெட்டிஷனர் போட்ட மனுவிலேயே கவுண்டர் கிளைம் போட்டு அவருக்கான பரிகாரம் பெறலாம்னு பார்த்தோம். செக்ஷன் 24 நீதிமன்றத்தில் இந்த இந்து திருமண சட்டம் 1955 படி வழக்கு வந்து நிலுவையில் இருக்கின்ற போது அதற்கான மெயின்டெனன்ஸ் மற்றும் அந்த நீதிமன்ற நடவடிக்கையினுடைய செலவு தொகைகளை பெறுதல் பற்றி கூறுகின்றது. 25 என்ன சொல்லுது? பர்மனன்ட் அலிமணி அண்ட் மெயின்டெனன்ஸ், நிரந்தரமான அந்த பொருளுதவி மற்றும் பராமரிப்பு பற்றி சொல்கின்றது. 56 of Hindu Marriage Act 1955, custody of children. இப்போ குழந்தை இருக்குதுன்னு சொன்னால் அந்த குழந்தையை யாருடைய பாதுகாப்பில் ஒப்படைத்தல் வேண்டும் என்பதை பற்றி கூறுகின்றது. 27 disposal of property. இப்போ கணவன் மனைவிக்கு திருமணத்தின் போது கொடுக்கப்பட்ட அந்த அன்பளிப்பான சொத்துக்களை எவ்வாறு டிஸ்போசல் செய்வது என்பதை பற்றி கூறுவதுதான் section 27. Section 28 of Hindu Marriage Act 1955 என்ன சொல்லுது?
Appeals from decrees and orders, அதாவது நீதிமன்றம் பிறப்பித்த தீர்ப்பாணை மற்றும் உத்தரவுகளுக்கான மேல்முறையீடை பற்றி சொல்லுகின்றது. என்னன்னு பார்ப்போம். இப்போ சப்செக்ஷன் 1 பார்ப்போம். All decrees made by court in any proceedings under this act shall, subject to provision subsection 3, be appealable as decrees of the court made in the exercise of its original civil jurisdiction. என்ன சொல்றாங்க? இந்த இந்து திருமண சட்டம் 1955 படி ஏதாவது ஒரு தீர்ப்பாணையினை நீதிமன்றமானது வழங்கப்பட்டிருக்கின்ற போது அந்த தீர்ப்பாணையானது எவ்வாறு வழங்கப்பட்டிருக்க வேண்டும்? ஒரு உரிமையியல் வழக்கு அந்த ஒரிஜினல் ஜூரிஸ்டிக்ஷனில் நடைபெற்று ஒரு தீர்ப்பாணை வழங்கியிருந்தால் அந்த தீர்ப்பாணை எவ்வாறு மேல்முறையீடு எந்த நீதிமன்றத்தில் வருமோ அதே போன்றுதான் இந்த தீர்ப்பாணையினுடைய மேல்முறையீடும் அந்த நீதிமன்றத்தில் செய்ய வேண்டும் என்று சொல்கிறது. ஆனால் எந்த உட்பிரிவுக்கு உட்பட்டு என்று சொன்னால் உட்பிரிவு 3க்கு உட்பட்டு தான். உட்பிரிவு 3 என்ன சொல்லுது? இந்த செலவினங்களுக்காக மேல்முறையீடு செல்லுதல் கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கும். Every such appeal shall lie to the court to which appeals ordinarily lie from the decision of the court given in the exercise of its original civil jurisdiction. இப்ப என்ன சொல்றாங்க இங்க? அதாவது இப்ப இங்க ஃபேமிலி கோர்ட்டா ஒரிஜினல் ஜூரிஸ்டிக்ஷனாக இருந்தால் அதே போன்று ஒரு உரிமையியல் வழக்கு சிவில் சூட் ஒன்று போடுறோம். நம்ம சிவில் சூட்டு போட்டோம்னா இப்போ உதாரணத்துக்கு சிவில் சூட் சப் கோர்ட்டில் போடுற ஒரிஜினல் ஜூரிஸ்டிக்ஷனு அப்பீல் எங்கே வரும்? சிவிலுக்கு டிஜேக்கு வரும். அதுபோல் ஹெச்எம்ஐபி சப் கோர்ட்டில் போட்டால் எங்கே வரும்? நம்ம டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டுக்கு அப்பீல் வரும். சரி, ஃபேமிலி கோர்ட்டில் போடுறோம், அதான் ஒரிஜினல் ஜூரிஸ்டிக்ஷன் அங்கே வருது, இந்த ஃபேமிலி கோர்ட்டில் போடுறோம் என்றால் சிவில் கோர்ட்டுன்னு வச்சுங்களேன். இப்போ உரிமையில் வழக்கு வந்து டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் போடுறோம், அதான் ஒரிஜினல் ஜூரிஸ்டிக்ஷனே. ஏன்னா பெக்குனரி ஜூரிஸ்டிக்ஷன் அங்கே தான் வருது. அப்போது எங்கள் டிகிரி ஆகுது ஆர்டர் ஆகுதுன்னா எங்கே அப்பீல் வரும்? ஹைகோர்ட் வரும். அப்போது அந்த உரிமையில் வழக்குகளுக்கு சாதாரணமாக அந்த ஒரிஜினல் ஜூரிஸ்டிக்ஷன் எங்கே வருமோ அதே போன்றுதான் இந்த இந்து திருமண சட்டம் 1955 படி போடுகின்ற வழக்குகளுக்கும் வரும் சாதாரணமாக என்று சொல்கின்றது. இப்போ சப்செக்ஷன் 2 பாருங்க. 2 என்ன சொல்லுது? Orders made by court any proceeding under this act under section 25 or 26 shall Subject to the provision of subsection 3 be appealable if they are not interim orders. இது வரைக்கும் முதல்ல பார்ப்போம். இப்போ என்ன சொல்றாங்க இங்க? செக்ஷன் 25 ஏற்கனவே பார்த்துருக்கோம். என்ன சொல்லுது? அதாவது பர்மனன்ட் அலிமனி அண்ட் மெயின்டெனன்ஸ் பார்த்தோம். அதே 26 வந்து கஸ்டடி ஆஃப் சில்ட்ரன். இது ஒரு இடைக்கால உத்தரவாக இல்லாத போது என்ன பண்ணாங்க? அந்த ப்ரொசீடிங் ஏதாவது ஒன்று நடைபெறுகின்ற போது, இங்கே என்னது சப்ஜெக்ட் டு சப்ஜெக்ட் 3 தான், இந்த செலவினமாகிறத அப்பீல் பண்ண முடியாது என்கின்ற போது அந்த சிபிசி, அதாவது உரிமையில் வழக்குக்கு ஒரிஜினல் ஜூரிஸ்டிக்ஷன் எங்கே வருமோ அதே போன்று தான் இங்கேயும் என்ன பண்ணும், அப்பீல் செய்ய வேண்டும் என்று சொல்லுகின்றது. அப்புறம் என்ன பண்ண, அண்டு மேலும் every such appeal shall lie to the court to which appeals ordinarily lie from decision of the court given in exercise of original civil jurisdiction. Same தான் செக்ஷன் 1 பார்த்தலாம், அதே தான் இங்கே. எதுக்கு மட்டும்னா செக்ஷன் 25 அண்ட் 26க்கு. இந்த மாதிரி அந்த இன்ட்ரீம் ஆர்டராக இல்லாத போது உரிமையில் வழக்குகளுக்கு சாதாரணமாக அந்த முதல் ஏற்பு ஆள்வரை வரம்பு, அது ஒரிஜினல் சிவில் ஜூரிஸ்டிக்ஷன் எங்கே வருமோ அப்பீல் வருமோ அதே போன்றுதான் இதற்கும் வரும் என்று சொல்லுகின்றது. இப்போ உட்பிரிவு 3 என்ன சொல்லுது? There shall be a no appeal under this section on the subject of cost only. இப்போ இந்த ஒய்ஃப் ஆர் ஹஸ்பண்டு இந்த குடும்ப நல நீதிமன்றத்தில் HMP file பண்றாங்க. இந்த நீதிமன்றமானது அந்த வழக்கை விசாரணை செய்து டிஸ்மிஸ் வித் காஸ்ட்னு போடுறாங்க. அப்ப காஸ்ட் மட்டுமே போட்டாங்கன்னு சொன்னா அதுல இந்த மனைவியோ பெட்டிஷனாக இருந்தா இல்லை இவர் பெட்டிஷனாக இருந்தா மேல்முறையீடு செய்ய முடியுமா என்றால் செய்ய முடியாது. அதே மாதிரி சப்செக்ஷன் 3 வந்து சப்செக்ஷன் 1க்கும் 2க்கும் அது விதிவிலக்கானது, இதுக்கு உட்பட்டு தான் அதை செய்ய வேண்டும். ஓகே, சரி. இப்போ சப்செக்ஷன் 4 பாருங்க. Every appeal under this section shall be prepared within a period of 90 days from the date of decree or order. சரி சார், இப்போ இவங்க ரெண்டு பேரும் பெட்டிஷனர், இவர் கணவர் பெட்டிஷனராக இருக்காங்க. இந்த குடும்ப நல நீதிமன்றத்தில் வழக்கு போட்டாங்க. போட்டுட்டு இவங்களுக்கு எதிராக ஒரு உத்தரவு வந்து விட்டது என்று சொன்னால் இந்த மனைவியோ அல்லது இவருக்கு எதிராக வந்து விட்டால் கணவரோ எத்தனை நாட்களுக்குள்ளாக அந்த மேல்முறையீடினை அந்த மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தல் வேண்டும் என்றால் பதில் என்ன? 90 டேஸ். சரி சார், எந்த தேதியிலிருந்து 90 டேஸ் என்று சொன்னால் இந்த நீதிமன்றமானது பிறப்பித்த அந்த தீர்ப்பாணையிலிருந்து அல்லது அந்த உத்தரவிலிருந்து 90 டேஸ். சரி, இப்போ இது தொடர்புடைய ஒரு கேஸ் பார்ப்போம். Whether an appeal will lie against an order of interim maintenance or maintenance pendent lite under section 24 of Hindu Marriage Act 1955? என்ன கேள்வி இப்போ என்று சொன்னால், இந்த இடைக்கால பராமரிப்பு அல்லது வழக்கு நிலுவையில் இருக்கின்ற போது ஒரு மெயின்டெனன்ஸ் உத்தரவு பிறப்பித்தார் என்று சொன்னால், அந்த உத்தரவின் மீது இந்த பிரிவு 28ஐ பயன்படுத்தி மேல்முறையீடு தாக்கல் செய்ய முடியுமா அப்படின்னு. இப்போ ஆனால் வந்து அண்டர் 24 செக்ஷனில் தான் அந்த மெயின்டெனன்ஸை ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இன்டரிம் மெயின்டெனன்ஸும் அந்த மெயின்டெனன்ஸும் என்றால் நோ, செய்ய முடியாது. இதை சொன்ன வழக்கு எது என்று சொன்னால் S Menaka versus KSK Napoleon Socrates, 2024 Madras High Court, page number 1405. இதில் எந்த பெஞ்சு விசாரணை செய்தது என்று சொன்னால் நீதியரசர் எம் சுந்தர் மற்றும் நீதியரசர் கே கோவிந்தராஜன் திலகவதி. இந்த மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் என்ன தீர்ப்பு வழங்கியது என்று சொன்னால், இதை பார்த்துங்க, interim maintenance orders passed by either a regular civil court or family court should be perused through revision petition under Article 227 of Indian Constitution 1950. என்ன சொல்றாங்க? இந்திய அரசியலமைப்பு சட்டம் 1950 ஷரத்து 227 படி இந்த மாதிரி இடைக்கால மெயின்டெனன்ஸோ அல்லது பெண்டன்ட் மெயின்டெனன்ஸ் உத்தரவினையோ வழங்குகின்ற போது அதை சீராய்வுக்கு ஆர்டிகல் 227 பயன்படுத்தி போகலாமே தவிர அதில் அப்பீல் செய்ய முடியாது என்று சொன்ன வழக்கு தான் இது. ஒன் மோர் கேஸு என்னவென்றால் Chaudhary Chetinaben Dilip Bhai versus Chaudhary Dilip Bhai Lavji Bhai, 2022 Live Law, Gujarat High Court. இதற்கான கொஸ்டின் என்னவென்றால், whether section 28 subsection 4 of Hindu Marriage Act 1955 appeal within 90 days of HMA Act 1955 will prevail over section 19 subsection 3 of appeal within 30 days of Family Courts Act 1984. இப்போ என்ன கேள்வி என்றால், இப்போ இந்த Hindu Marriage Act 28 subsection 4 படி வித்தின் 90 டேஸில் அப்பீல் போட்டு சொல்லியிருக்காங்க. அது எப்போ 90 டேஸாக மாறுச்சுன்னா அதையும் தெரிஞ்சுக்கணும்ல. நம்ம வந்து வித் எஃபெக்ட் ஃப்ரம் 23/12/2003லேருந்து அது வந்து அதுக்கு முன்னால் அது 30 டேஸாக இருந்தது, அதன் பிறகு 90 டேஸாக மாறுச்சு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஃபேமிலி ஆக்ட் கோர்ட்டில் 30 டேஸ் தான் வந்து அப்பீல் சொல்லியிருக்காங்க. அப்போ இது ரெண்டுக்கும் ஒரு முரண்பாடு ஏற்படுகின்ற போது எது பிரிவைல் ஆகும் என்று சொன்னால் இந்த 90 டேஸ் தான் பிரிவைல் ஆகும் என்று சொல்வதுதான் இந்த வழக்கு. இவ்வாறாக இந்த இந்து மேரேஜ் ஆக்ட் 1955 நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். இந்த 28 ஆனது செக்ஷன் மிக மிக முக்கியமானது. ஏன்னா அப்பீல் எவ்வாறு செல்ல வேண்டும், எனி ப்ரொசீடிங் இந்த ஆக்ட் படி நடந்தால் என்ன பண்ணும், சிவில் உரிமையில் வழக்கு எவ்வாறு நடைபெற்று ஒரு தீர்ப்பு வழங்கினா மேல்முறையீடு அது மாதிரின்னு சொல்றாங்க. அடுத்து என்ன பண்ண 24, 25ல இன்ட்ரீமுக்கு கிடையாதுன்னு சொல்றாங்க. அடுத்தது காஸ்ட் மட்டும் அப்பீல் போக முடியாதுன்னு சொல்றாங்க. 90 டேஸ் சொல்றாங்க. எந்த தேதியிலிருந்தா from the decree or from the order டேட்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நம்ம பார்த்தோம். அதே மாதிரி கேஸ் லாஸில் இன்ட்ரீம் மெயின்டெனன்ஸோ அல்லது இன்ட்ரீம் ஆர்டர் போட்டிருந்தா அதுக்கு அப்பீல் கிடையாதுன்னு சொல்லி என்று கூறி அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.